ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை என்னோடய வீட்டு வேலைகளை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரே ஆள் தான் எல்லா வேலைகளையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஹெல்ப்புக்குன்னு யாருமே ஆள் கிடையாது, ஓகேங்களா. என்னுடைய பசங்களும் கொஞ்சம் பெரிய கிளாஸ் படிக்கிறனால அவங்க படிப்புலையே அதிக கவனம் செலுத்தணும். அதனால் அவங்கக்கிட்டேயும் நான் ஒரு வேலையும் சொல்ல மாட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் கஸ்டமருக்கு தைக்கணும், வீடியோ எடிட்டிங் பண்ணணும், வீடியோ எடுக்கணும், வீட்டு வேலைகள் இருக்குது, வெளி வேலைகள், இந்த மாதிரி எல்லா வேலைகளுமே நான் ஒரே ஆள் தான் பார்க்கணும், ஓகேங்களா. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் நான் வந்து பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். தர்ஷினி வந்து பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சமயம் எங்கள் வீட்டில் சாம்பார் தூள் வேறு தீந்து போச்சு. அது கடையில் வாங்கிட்டு வந்து நீ காய வச்சு அரைக்க எப்படியும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெரைட்டி ரைஸாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணியும் சைடிஷ் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். தயிர் வெங்காயம் எப்போதும் வைப்போம். தயிர் வாங்காதனால தயிர் வெங்காயம் வைக்கவே இல்லை. எங்கள் மரத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்த தேங்காயுமே எடுத்து வைக்காமல் அப்படியே ரெண்டு நாளாக அங்கனே இருந்துச்சு. அந்த ரெண்டு நாள் எனக்கு கொஞ்சம் விசேஷத்துக்கு போயிட்டு வந்தனால ஃபீவர் அதிகமாகவே இருந்தது. அதனால வேலைகள்லாம் அப்படி அப்படியே இருந்தது. இன்றைக்கி தான் சரி இந்த தேங்காயெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். எப்போதுமே நான் தேங்காய் மட்டும் வெளியிலே வச்சோம் அப்படின்னா அது பதினஞ்சு நாள்லேயே ஒரு மாதிரி கெட ஆரம்பிச்சிடும். இந்த குடுமியை பிச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே அந்த தேங்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கெடவே கெடாது. இந்த டிப்ஸ் நான் யாருக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட சிஸ்டர்கிட்ட இருந்து தான் இந்த டிப்ஸ் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அங்கே தேனி டு கண்டம்னூர் அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் தான் இந்த குடுமியை பிச்சுட்டு தேங்காயை வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்களாம். தேங்காய் கெடவே கெடாதான். அந்த மெத்தடையே நானுமே ஒரு மூணு வருஷமாகவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த டிப்ஸு க சூப்பராகவே இருக்குது. ஒரு மாதம் ஆனாலுமே அந்த தேங்காய் தண்ணி கூட குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். எங்கள் வீட்டில் அந்த வேலை பார்த்தது வேறு ஒயிட் வாஷ் பண்ணாமல் அது வேறு அங்கனங்கன சிமெண்டாக இருக்குது. அவங்க ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாங்க, நீங்களே ஒயிட் வாஷ் பண்ணிடுங்க, அதுக்குரிய அமௌண்ட்டை நான் அக்கௌண்ட்டில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு வேறு எவ்வளோ பணம் வரும்னு தெரியலை. என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லாதனால நான் இனிமேல் தச்சு தான் பணத்தை ரெடி பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணணும். அடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்டில் ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறனால காலையிலே குளிச்சுட்டு சந்தையில் போய் காய்கறியெல்லாம் வாங்கியாச்சு. போன வாரம் திண்டுக்கல்லில் காந்தி பெரிய மார்க்கெட்டில் வாங்கின காய் மிச்சமாயிருச்சு. ஏன்னா நாலு நாள் நாங்கள் மேரேஜுக்கு போனனால நாலு நாள் சமைக்கலை, ஓகேங்களா. நாலு நாள் வீட்டில் இருந்திருந்தால் அந்த காயெல்லாம் தீர்ந்துருக்கும். நாங்கள் ஊருக்கு போனனால நாலு நாளைக்கு சமைக்க வேண்டிய காய்கறி மிச்சமாயிருச்சு. அதில் என்னென்ன காய்கறி இப்போ என்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரட் இருக்குது, அப்புறம் சவ் சவ், முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, இந்த காய்கறியெல்லாம் என்கிட்ட இருந்தனால இந்த வாரம் கொஞ்சம் இல்லாத காய்கறிகளை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் நானும் என் சிஸ்டரும் ரெண்டு பேரும் வெயில் வராதுக்கு முன்னாடியே நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்துடுவோம். மதியானம்லாம் பார்த்திங்கன்னா வெயில் ஓவராக இருக்கும். நம்ம போகும்போது கூட போயிடலாம், ரிட்டன் வரும்போது காய் வாங்கிட்டு அந்த பையை தூக்கிட்டு வரவே முடியாது. வெயில் அந்தளவுக்கு கடுமையாக இருக்கும் இந்த ஊரில். அப்புறம் ஈவினிங் போகலான்னு பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் அவ்வளோக்கா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. எப்போதுமே வார வாரம் சந்தை அப்படின்னா காலை டயத்தில் போனால் தான் அந்த காய்கறியெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் போனோம் அப்படின்னா காய்கறியெல்லாம் ஒரு மாதிரி பழைய காய்கறி மாதிரி ஆகி காய்கறி நல்லா இருக்காது, ரொம்ப கூட்டமாக இருக்கும், நச நசன்னு இருக்கும். ஈவினிங் டைம் எப்போதுமே நாங்கள் வந்து சந்தைக்கு போக மாட்டோம். அப்புறம் இன்றைக்கி வந்து காய்கறி வாங்குறதுக்கு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து பணம் கேட்டப்போ அவர் வந்து என்கிட்ட பணமே இல்லை, நீ யார்கிட்டையாச்சும் நீ வாங்கிக்க அப்படின்ட்டாரு. யார்கிட்டையாச்சும் வாங்கிக்க அப்படின்னா பக்கத்தில் எங்கள் அம்மா அப்பா எங்கள் அக்கா வீடு ரெண்டு பேர் இருக்கறனால எப்போதுமே எதுக்காச்சும் நம்ம பணம் கேட்டோம் அப்படின்னா இல்லைன்னு யார்கிட்டையாச்சும் வாங்கிக்க இதே பதில தான் சொல்லுவார். அதனாலயே கண்டிப்பாக நம்ம வந்து தச்சாதான் இவர்கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போட்டு நம்ம காய்கறி வாங்க முடியும். அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே சிங்கம் நகரில் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்மக்கிட்ட பணம் இருக்கும். ஏன்னா அடுத்தவங்கள்ட்டே போய் போய் நின்னோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மரியாதை கிடையாது. அப்புறம் நம்மளுடைய வீட்டுக்காரையுமே அவங்க வந்து மட்டமாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஏதோ ஒரு சமயத்தில் பணம் இல்லை அப்படின்னா அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். எனி டைமும் நீ உங்கள் அம்மா அப்பாட்ட வாங்கிக்க, உங்கள் அக்காட்ட வாங்கிக்க இதையே சொன்னால் அவங்களும் தான் என்ன நினப்பாங்க. என்ன ஒரு லாரி டிரைவராக இருந்துட்டு தான் குடும்பத்துக்கு கூட பணம் கொடுக்க முடியலை அப்படின்னா நீங்கள் எதுக்கு தான் வேலைக்கு போகிறீங்க, என்ன சம்பாதிக்கிறீங்கன்னு இப்படி தானே கேட்பாங்க. நீங்களே நல்லா யோசித்து பாருங்கள். ஒன்று இவர் மாதம் மாதம் சம்பளம் வாங்கி மொத்தமாக கொடுக்கணும், வீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு மொத்தமாக என் எத்தனாந்தேதி சம்பளம் வாங்குறாரோ அப்போ கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தீர தீரவாவது கரெக்டாக காசு கொடுக்கணும். ரெண்டுமே இல்லாமல் என் எப்போ கேட்டாலுமே இல்லை இல்லை நீ உங்கள் அக்கா வீட்டில் வாங்கிக்க உங்கள் அம்மா வீட்டில் வாங்கிக்கன்னு இதையே சொன்னால் எனக்கு அந்த இடத்துல என்ன மரியாதை இருக்குது? நம்மளும் போய் அடுத்த வீட்டு வாசப்படியில் போய் பணம் கேட்டு நின்னா நம்மளை எப்படி மதிப்பாங்க? நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர்கிட்ட தான் முந்நூறுரூபா நான் வாங்கிட்டு போயிருந்தேன். எப்போதுமே இவர் வந்து பத்துச்சுனாலும் சரி பத்தலாட்டினாலும் சரி முந்நூறுரூபா தான், அதுக்கு மேலே பணம் கொடுக்கவே மாட்டார். ஆனால் எனக்கு அந்த முந்நூறுரூவாயே பத்தாது, ஐநூறுரூபாயை ஒட்டினாது எனக்கு வார வாரம் வந்துடும். எக்ஸ்ட்ரா நான் வந்து கூட வந்து ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா கொண்டுட்டு போவேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் வேறு அதில் வாங்குற மாதிரி இருக்கும். எப்போ போனாலும் சரி பணம் பத்தாமல் பத்தாமே கொடுக்குற கொடுத்துருவாரு. அதனாலயே எனக்கு சில சமயம்லாம் எரிச்சலாக இருக்கும் இவர் மேலே.
என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரியே வந்துடும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நான் ஒரு முந்நூறுரூபாய்க்கு காய்கறிகள் வாங்கிட்டு இல்லாத காய்கறிகள் வாங்கினனால முந்நூறுரூபாய் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. அப்புறம் சூப்பர் மார்க்கெட் கடையில் போய் ஒன்று ரெண்டு திங்ஸ் மட்டும் நான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எள்ளு கடலை மிட்டாய் வாங்கியிருந்தேன். அப்புறம் முருகருக்கு பிரசாதமாக வைக்கிறதுக்கு இது கற்கண்டு வாங்கியிருந்தேன். கற்கண்டு வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கும் போது பூரா நான் மறந்துட்டு மறந்துட்டே வந்துடுவேன். இந்த டைம் கடையில் ஒருத்தவங்க பில் போடுறத பார்த்துட்டு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. எனக்கும் ஒரு பாக்கெட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். கால் கிலோ இருபது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி கால் கிலோவே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு சாம்பார் தூளும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு, ஏன்னா மிளகாய் தூள் வேறு வீட்டில் தீந்துருச்சா, சரி ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த சாம்பார் தூளை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு நூறு கிராமில் சக்தி சாம்பார் தூளும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வாங்கிட்டு வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வந்து எல்லா காய்கறிகளையும் ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறமா பழங்கள் வேறு அப்படியே இருந்தது. விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்ட கையோடயே நாங்கள் ஊருக்கு வேறு மேரேஜுக்கு போயிட்டோமா. வீட்டில் தர்சினி வந்து பழங்கள்லாம் சாப்பிடுன்னு பார்த்தா அது தொடவே இல்லை போல இருக்குது. அந்த பழம் வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு குட்டி குட்டியாக நாலு ஆப்பிள் இருந்துச்சு. அதை கட் பண்ணி நான் ஜூஸாகவே போட்டுட்டேன். எப்போதுமே நான் வீட்டில் செய்யும்போது கூடவே பால் சேர்த்து தான் நான் பண்ணுவேன். இந்த டைம் வந்து பால் சேர்க்காம சும்மாவே நம்ம ஜூஸாக போட்டு செஞ்சு பார்ப்போம். இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி நான் போட்டு பார்த்தேன். இருந்தாலுமே எனக்கு என்னமோ பால் சேர்த்து செய்கிறது தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போயிருந்தாங்க. ரிட்டன் வீட்டுக்கு நான் இங்கே சிங்கம்நரி தான் வர்றேன், நீ வந்து லஞ்சுக்கு ஏதாச்சும் சமைச்சு வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி என்ன செய்யட்டும், சாம்பார் வைக்கவா இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணட்டுமான்னு கேட்டதுக்கு வெள்ளைப்பூடு குழம்பு வச்சு தொட்டுக்க ஏதாவது நீ செஞ்சிரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒவ்வொரு காயாக சொல்லி என்ன செய்கிறதுன்னு கேட்டப்ப சரி வெண்டிக்காய் பச்சடி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வர்றதுங்களாட்டியும் ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து வெள்ளைப்பூடுலாம் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்போதுமே நம்ம வந்து தைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் வீட்டு வேலையை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் ஹஸ்பண்ட்டை பணம் கேட்குறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக நான் தைச்சா மட்டும்தான் எல்லா செலவையுமே நம்மளால் பார்க்க முடியும். என்னையை பொறுத்தளவுக்கு நான் வந்து தைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ எனக்கு கடன் வேற கொஞ்சம் இருக்குது. கடனே நான் இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் இங்கே சிங்கம்நரிக்கு வந்ததுக்கப்புறம் வீடு வந்து வாடகைக்கு இருந்தோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்மளால் வாடகையும் கொடுக்க முடியாது. ஏன்னா புது ஏரியா வேறு, புது கஸ்டமர் வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எந்த கஸ்டமருமே இல்லாமல், தொழில் இல்லாமல், வருமானம் இல்லாமல் நான் எப்படி என்னால் வாடகை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசித்துட்டு தான் சரி நம்ம ஒத்திக்கே நம்ம வந்து பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஜுவல்ஸை அடமானம் வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் வந்திருக்கு. அந்த ரெண்டு லட்சமும் அப்புறம் மொபைல் வந்து யூடியூப்க்கு வீடியோ போடுறதுக்கு மொபைல் வேணும். அப்புறமா என்னுடைய பசங்க வந்து படிக்கிறதுக்காக ஒரு கம்மி அமௌண்ட்டில் மொபைல் வேணும். ரெண்டு மொபைல் வாங்குறதுல அதில் வந்து எங்கள் அம்மா அப்பா தான் அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா மூன்றரை லட்சம் கடன் இருக்குது. இந்த மூன்றரை லட்சத்தையுமே எங்கள் வீட்டுக்காரெலாம் தரமாட்டாங்க. நான் வந்து தச்சு அந்த பணத்தை வச்சு தான் அந்த கடனை வந்து அடைக்கணும். தைக்கிற வருமானத்தில் கடனை அடைக்கணும், எங்கள் பசங்களுடைய செலவையும் பார்க்கணும், என்னோடய செலவையும் பார்க்கணும், வீட்டுக்கு தேவையான மற்ற சின்ன சின்ன இதர செலவுகள் எல்லா செலவுகளையுமே அதில் தான் பார்க்கணும். இப்போ நான் அந்த ஊருக்கு வந்ததுலேருந்து எனக்கு பெருசாக எந்த ஒரு கஸ்டமருமே இல்லை. அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. டெய்லியுமே நைட்டு படுத்தா கூட எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. எப்படி இவ்வளோ கடனை நம்ம வந்து அடைக்க போகிறோம் என்னான்னு தெரியாமல் எனக்கு ஒவ்வொரு நாளுமே ரொம்ப வந்து மனசுக்கு கஷ்டமாகவே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக தைக்க ஆரம்பிச்சுட்டு நிறையா கஸ்டமர் வந்துருச்சு அப்படின்னா இந்த மூன்றரை லட்ச ரூபாய் கடன்கிறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஒரே வருஷம் அல்லது ஒன்றரை வருஷத்துலேயே இந்த கடனை வந்து நான் சீக்கிரமாகவே அடைச்சி முடிச்சிருவேன். எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. அதனால கஸ்டமர் வர்றதுக்காக நான் நிறையா சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் யோசித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி தான் கஸ்டமரை வந்து நான் அதிகப்படுத்த போகிறேன். இப்போ எல்லா வேலைகளையும் முடித்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு குழம்பு, வெண்டிக்காய் பச்சடியெல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணும் பொழுது எப்போதுமே அந்த ப்ளவுஸுக்கான அளவுகளை வந்து நான் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ண ஆரம்பிப்பேன். கட் பண்ணும் பொழுது எனக்கு ஏதாவது ஒரு ஷார்ட் வீடியோ வேணும் அப்படின்னா அதை வீடியோவாகவும் நான் எடுத்து வச்சுப்பேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் தான் கொடுத்துருந்தாங்க, ஒரு பதினொன்றரை மணியை போல். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு அர்ஜெண்ட்டாக வேணும், மறுநாள் கல்யாணத்துக்கு வேணும், நீங்கள் நைட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை ஈவினிங் கொடுத்தாலும் சரி, இல்லை நாளைக்கு காலையில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த டைமுக்குள்ளே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானுமே சரி, நம்மளுக்கு வேறு புது கஸ்டமர் புது கஸ்டமராக அவங்க கேட்குற டயத்துக்கு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக இப்போ மதியானம் லஞ்சை முடிச்சுட்டு ஈவினிங் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த துணியை நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏதாவது உங்களுக்கு டிசைன் வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர்கிட்ட கேட்டதுக்கு எதுவுமே வேணாம், அதில் உள்ள மாதிரி அப்படியே தச்சுருங்க, பைப்பிங் மட்டும் வச்சுருங்க அதே துணியில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதே துணியில் பைப்பிங் தைக்கிறதுக்கு துணி வேறு கொஞ்சம் பத்தலை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே கிளாத்லேயே பைப்பிங்க்கு வந்து கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். இது சேரீ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலரில் வந்துருந்துச்சு. கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் துணி வேறு துவைக்க வேண்டியது இருந்துச்சு. சரி, இந்த துணியை போய் ஃபஸ்ட்டு துவைச்சிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறமா நைட்டு உட்காந்து இந்த ப்ளவுஸை தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி இப்போ தான் நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஊற வைப்பேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா துணியெல்லாம் வெளுத்து போயிடும் இல்லையா? அதனால் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு துணியை ஃபாஸ்ட்டாக துவைச்சி அலசியும் காய போட்டுடலாம். மீதி துணியை நம்ம வந்து நாளைக்கு காலையில் அல்லது நாளைக்கு சாயந்தரம் கூட துவைச்சி போட்டுக்கலாம்னு சொல்லி நான் கடகடன்னு ஃபாஸ்ட்டாக துவைச்சி காய வச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் யாரோ புதுசாக ரெண்டு கஸ்டமர் வந்தாங்க. அவங்க என்கிட்ட என்ன தைக்கணுமான்னு கேட்டதுக்கு இல்லை ஆரி ஒர்க்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆரி ஒர்க்கு நான் இப்போதைக்கு நான் வந்து போடலை. எங்கள் பொண்ணுங்க டென்த்து லெவல்த்து டுவெல்த்து படிக்கிறனால இப்போதைக்கு ஆரி ஒர்க்கு போடலை, லீவு டயத்தில் வேணால் போட்டு தர்றோம் அப்படின்னு சொன்னனால அவங்க வந்தவங்களும் போயிட்டாங்க. இப்போ எல்லா ட்ரெஸ்ஸையுமே துவைச்சி நான் காய வச்சுட்டு மணியும் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் ஒரு டீயை போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயில் வந்து ஒரு ஏலக்காய் கொஞ்சம் லைட்டாக நச்சு போட்டு எனக்கும் என் ஹஸ்பண்டு ரெண்டு பேர்த்துக்கு டீ போட்டு டீ குடிச்சிட்டா அதுக்கப்புறமா வேறு ஒரு துணி இருந்துச்சு, அதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணும் பொழுது எனக்கு அதில் ஒரு சின்ன சின்ன ஷார்ட் வீடியோ வேணும் அப்படின்னா நான் வீடியோவாகவும் எடுத்து வச்சுப்பேன் அந்த கஸ்டமர் துணியில். இந்த மாதிரி தான் கட் பண்ணுற இடத்துல ஒரு ஸ்டாண்டு இருக்கும். துணி கட் பண்ணணும் அப்படின்னா நான் இந்த இடத்துல இந்த ஸ்டாண்டில் மொபைலை மாட்டிட்டு இதில் வந்து நான் கட்டிங் வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுப்பேன். டிப்ஸுக்கு கட்டிங் வீடியோ எது எதுக்கு வேண்டுமானாலும் இந்த மாதிரி நான் வீடியோ எடுத்து வச்சுப்பேன். எனக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதே சமயம் என்னோடய ஹஸ்பண்டோட குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக இருக்கும். அவர் வந்து கெட்டவர்னு சொல்ல முடியாது, நல்லவர்னு சொல்ல முடியாது. பணம் கேட்டோம் அப்படின்னா கெட்டவராக மாறிடுவார். பணம் கேட்கல அப்படின்னா நல்லவராக இருப்பார். இந்த அந்நியன் படத்தில் எப்படி டபுள் வேடத்தில் அவங்க வந்து நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர் தான் என்னோட வீட்டுக்காரர். துணி கட் பண்ணும் பொழுது டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி ஆயிருச்சு. ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.